ஹல்லேலூயா. கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஜெபம். அன்பும் இரக்கம் நிறைந்த மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தேவரீர் எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக சோத்தரிக்கிறோம். உணவு கொடுத்து, உடை கொடுத்து, உறைவிடம் கொடுத்து, நல்ல நித்திரை கொடுத்து, கடந்த நாள் முழுவதும் கண்ணின் கருவிழி போல காத்து கொண்டு புதிய நாளை கொடுத்திருக்கிறீரே, உமக்கு சோத்திரம். இந்த நாளை காண முடியாதபடி எத்தனையோ பேர் இந்த உலகத்தை விட்டு கடந்து போயிருக்கலாம். ஐசியூவில் இருக்கலாம், ஹாஸ்பிட்டலில் இருக்கலாம், ஜெயிலில் இருக்கலாம், ஆண்டவரே வீட்டில் வியாதியோடு படுத்து கிடக்கலாம். ஆனால் எங்களுக்கோ கிருபையாய் கொடுத்திருக்கிறீர். மறு பாத்திரமும் அல்ல ஆண்டவரே, நாங்கள் அதற்கு பாத்திரவான்களே அல்ல ஆண்டவரே. ஆனால் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற தயவுக்காக சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாதவர் அப்பா. சோத்திரம், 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 சோதரம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிற குழுவில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் சந்திங்க, குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. சோதரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். மகிமையான தேவாதி தேவன் ராஜா, நீரே எங்களுக்கு பெரிய அற்புதம் செய்யுங்க ஏசப்பா. சோதரம், சோதரம். சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வயது முதிர்ந்த விருத்தாப்பியமான மக்களை ஆசீர்வதிங்க, ஆண்களையும் பெண்களையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மகு சோதரம், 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 சோதரம் ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனே ஏசப்பா, நீங்க பொறுப்பெடுத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே சோதரம், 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 சோதரம். கர்த்தாவே, உலகத்தில் உள்ள எல்லா விதமான அசுத்த அந்தகார கிரியைகளுக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவாதி தேவனே சோத்திரம் ஆண்டவரே. சோத்திரம், சோதரம், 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 சோதரிக்கிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா Jesus, glory to Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஆண்களையும் பெண்களையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. சோதரம் ஆண்டவரே அப்பா. சோதரம், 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 சோதரம். நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. நல்லவர், வல்லவர், லவ் லவ் ஜீசஸ். ஆண்டவரே சப்பா, நீங்க பெரிய காரியங்களை செய்வதற்காக சோதரம், ஆண்டவரே. சோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி, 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 நன்றி ராஜா. பெரிய காரியங்களை செய்ய வல்லமை இல்லை தேவாதி தேவனே சப்பா. சோத்திரமானதே ஆண்டவரே தகப்பனே அப்பா, நீங்க பெரிய காரியங்களை ஹalleluya, ஹalleluya ஜீசஸ் ஆண்டவரே உடம்பு. ஹalleluya, ஹalleluya ஜீசஸ். அந்நியர்கள் பரதேசிகளை ஆசீர்வதிங்க. திக்கற்றவர்கள் அனாதைகள் விதவைகளை ஆசீர்வதிங்க ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவின் நாமத்தில் எப்பா சோதரிக்கிறோம் ராஜா. பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே ஏசப்பா உமக்கு சோதரம் சோதரம் சோதரம். வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி கொடுங்க. திருமணமாகவில்லையே என்று ஏங்குகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திருமண காரியங்களை ஒழுங்குபடுத்த கொடுங்க. பிள்ளை இல்லையே, 2 வருடம் ஆகிவிட்டதே, 3 வருடம் ஆகிவிட்டதே என்று சொல்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்களுடைய காரியங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ராஜா. சோதரம். கட்டடத்திலே மனமகிழ்ச்சியை இருதயத்தின் வேண்டுதலை நிறைவேற்றி தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறப்பா. இந்த வாக்கை நீங்க நிறைவேற்றுங்க ராஜா. சோதரம் சுவாமி. அப்படியா நீங்க செய்ய போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், சோதரிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க தகப்பனே பாமை சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம் ராஜா. திருமணத்திற்கென்று நிச்சயிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு எந்த தடையும் இல்லாமல் திருமண காரியத்தை ஒழுங்குபடுத்தி கொடுங்க. பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படுவேனா என்று ஏங்குகிற மகள்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜா. வேலை இல்லாமல் வேலை கொடுங்க ஆண்டவரே. வேலை ஸ்தலத்துல உண்மைத்தமா இருக்க உதவி செய்யுங்க. லஞ்சம் வாங்காம பொய் சொல்லாம இருக்க உதவி செய்யுங்க சப்பா. சோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே, ரட்சிப்பின் தேவனே சப்பா. அல்லேலூயா. சோத்திரம் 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 ஆண்டவரே. வியாதி வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. வியாதியிலிருந்து பரிபூரணமான விடுதலை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி நன்றி ராஜாதி ராஜாவே, உமக்கு நன்றி ராஜா. அல்லேலூயா. சோதரிக்கிறோம் ராஜா, நன்றி ஆண்டவரே. தேசம் முழுவதையும் ஆசீர்வதிங்க. கொரோனா வைரஸ் வந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது ஆண்டவரே. அது ஆண்டவரே ஜீவனிலிருந்து செல்வதாக சுவாமி. ஆண்டவரே ராஜா சோத்திரம் ஆண்டவரே, உம்மை சோதரிக்கிறோம், உம்மை சோதரிக்கிறோம் ஆண்டவரே. இயற்கையின் சீற்றங்களை மாற்றி கொடுங்க. சவுத் இந்தியா முழுவதிலும் நார்த் இந்தியா முழுவதும் ஆண்டவரே கடந்து வர போகிறதான வெள்ளம் புயலுக்காக சோதரிக்கிறோம் சுவாமி. ஹalleluya, ஹalleluya. சோத்திரம் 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 ராஜா. ஆண்டவரே தேசத்து தலைவர்களை ஆசீர்வதிங்க. இயற்கையின் சீற்றங்களை மாற்றி கொடுங்க. கடல் கொந்தளிப்பு வர போகிறது, நிறைய அதிகமான பாதிப்பு ஏற்பட போகிறது, மழை பெய்ய போகிறது எல்லாம் சொல்கிறது. பாருங்க. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே ராஜா. சோத்திரம் சுவாமி, சோத்திரம்.
இயேசுவே சோத்திரம் சுவாமி, சோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு சோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறப்பா, சோத்தரிக்கிறோம்ப்பா. சோத்திரம் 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 ஆண்டவரே. தகப்பனே, ஆளுகிறவருக்கு ஞானம் புத்தி விவேகத்தை தர வேண்டுமா நாங்கள் சோத்திரம் ஜெபிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, மதவாதிகள் தீவிரவாதிகளை அழித்து நிர்மூலமாக்குங்க ஏசப்பா. ஒன்று ரட்சிங்க, இல்லாட்டா நிர்மூலமாக்குங்க ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹalleluya, ஹalleluya. Jesus, glory to Jesus. அப்பா சோதரம் சுவாமி.